எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையில் சில பொருட்கள் வந்து வச்சா இன்னும் கூடுதலாக நல்லா நறுமணமும் கிடைக்குங்க. ஒரு தெய்வீக மனம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து நம்மளோட பூஜை அறையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்னென்ன பொருள்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் தான் வாங்கினேங்க. என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. இதாவது நம்ம பண்டை காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுங்க. அதாவது எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முதலாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜவ்வாது தாங்க. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா ரேட்டும் கம்மி தாங்க. பெரிய அளவுலாம் நம்மளுக்கு ரேட் கிடைக்காதுங்க. ஒரு 20 ரூபா தாங்க. 20 ரூபா 25 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லாம் இருக்குங்க. குழந்தைங்களுக்கே நம்ம யூஸ் பண்ணலாங்க. நம்ம கடையில் விற்கிற ரசாயனம் கலந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தோல் அலர்ஜி அந்த மாதிரியெல்லாம் வருங்க. நீங்கள் இது கட்டாயமாக பயன்படுத்தலாங்க. நம்ம சந்தனமெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம லைட்டாக தண்ணி வச்சு குழச்சி இந்த ஜவ்வாது பயன்படுத்தலாங்க. ஜவ்வாதை மிக்ஸ் பண்ணி நம்ம நெத்திலையெல்லாம் வைக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க நறுமணம். இந்த ஜவ்வாதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சந்தன கட்டைகள் அந்த மாதிரி ஜாதிக்காய் அந்த மாதிரி நிறையா இயற்கை பொருள் தான் கலப்பாங்க. செயற்கையான பொருள் எதுவுமே கலக்க மாட்டாங்க. கட்டாயமாக நம்ம பயன்படுத்தலாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோரோஜனன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள் கிடைக்குங்க. ஒரு சிலர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நாட்டு மாடுகள் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான நல்ல நறுமணமான பொருள் தாங்க இது. இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அதாவது பெரிய பெரிய நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் கேட்டு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டுலேயும் கிடைக்காதுங்க. வயது முதிர்ந்த மாடுகள் இருந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி தாங்க இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பெரிய அளவு ரேட் இல்லைங்க. ஒரு 100 ரூபாய்க்குள்ளேயே நம்ம வாங்கிக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லுங்க. நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட நம்ம வைக்கலாங்க. அதாவது ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்குதுங்க. ஸ்மெல் எந்த டைமும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளோட புத்தகம் நூலகம் மாதிரியெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா வீட்டில், அங்கே கூட நம்ம வைக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சொல்கிற பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காசெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, பண பெட்டகம் அங்கெல்லாம் வைக்கலாங்க. ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புனுகு பற்றி நம்ம பார்த்துடலாங்க. புனுகு நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. புனுகு வந்து ஒரு பூனை, புனுகு பூனை நம்ம வீட்டில் வளர்த்துற மாதிரி ஒரு வகையான புனுகு பூனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்மெல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புனுகு வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. இதுவுமே ஒரு 100 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாங்க. பாருங்க, பயங்கர ஸ்மெல்லுங்க. அதாவது தெய்வீக நறுமணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நறுமணங்க. கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கெல்லாம் இது பயன்படுத்துவாங்க புனுகுங்கிறது. அடுத்ததான் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரகஜாங்க. அரகஜா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் கடவுளோட கண்களெல்லாம் திறப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பயன்படுத்துவாங்க. மைய மாதிரி தான் இருக்குங்க. நான் பயங்கரமான வாசனைங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாருக்குமே இந்த வாசனை வந்து பிடிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் திருஷ்டி போட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட நம்ம இதை பயன்படுத்தலாங்க. இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் கிடைக்கிறது தாங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம செயற்கையான பொருள்கள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் விலைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தலாங்க. செயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை காட்டிலும் இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணையில் பெரிய அளவில் ரேட் அதிகமாக இருக்காதுங்க. இந்த பொருளாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயமாக வச்சு பாருங்க, நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு வந்து இதோட முடிச்சுக்கலாங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.